आणि गेली 8 महिने मी अशीच प्रवास करते.
இப்படித்தான் நான் 8 மாதங்களாக பயணித்து வருகிறேன். 8 மாத கர்ப்பத்தில் இவ்வளவு கூட்டத்தில் பயணம் செய்வது மிகவும் கடினம்.
हे एका प्रेग्नंट महिलेसाठी खूप डिफिकल्ट आहे.
இது 27 வயதான காஜல் ராஜ்புத்தின் கதை. இவர் மும்பை புறநகர் ரயிலில் தினமும் 51 கிலோமீட்டர் பயணிக்கிறார்.
कारण गर्दीच एवढी वाढली.
ரயிலில் கூட்டம் அதிகரித்தாலும் அதிலே பயணிக்க வேண்டும்.
காஜல் வங்கியில் வேலை செய்கிறார். மும்பையின் புறநகரான கல்யாணில் உள்ள வீட்டிலிருந்து சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையம் அருகே உள்ள அலுவலகத்திற்கு தினமும் சென்று வருகிறார். சோர்வளிக்கக்கூடிய இவ்வளவு நீளமான பயணத்தில் கர்ப்பிணிகளுக்கென ஒரு இருக்கை கூட ஒதுக்கப்படவில்லை என அவர் கூறுகிறார்.
बॉडी पेन होणं, कंबर दुखणं किंवा
உடல் வலி, முதுகுவலி, குமட்டல் மற்றும் வாந்தி. சாதாரண பெண்களுக்கே மூச்சு திணறல் ஏற்படுகிற நிலையில் கர்ப்பிணிக்கு மூச்சு திணறல் ஏற்படுவது மிகவும் இயல்பானது.
स्वाभाविक आहे.
இருக்கை இல்லாததால் சில நேரங்களில் 1.5 மணி நேரம் கூட நின்றபடியே பயணித்திருக்கிறேன். கர்ப்பத்தின் முதல் மாதத்தில் குழந்தை இருப்பது பெரிதாக தெரியாது. 5 அல்லது 6 மாதங்கள் கழித்துதான் குழந்தை இருப்பது தெரியும். எனவே யாரேனும் இருக்கை வழங்க முன்வருவார்கள் என எதிர்பார்க்க முடியாது. அத்தகைய சூழ்நிலைகளில் வயிற்றில் அடிபடுவதும் கூட்டத்தில் தள்ளப்படுவதும் கால் மிதிக்கப்படுவதும் மிகவும் இயல்பானது.
खूप नॅचरल आहे.
இது காஜலின் கதை மட்டுமல்ல, தினமும் மும்பை புறநகர் ரயில்களில் பயணிக்கும் ஆயிரக்கணக்கான பெண்களின் கதையும் இதுதான். ஒவ்வொரு நாளும் மும்பை புறநகர் ரயில்களில் 74 லட்சம் பெண்கள் பயணம் செய்கின்றனர். பலருக்கும் இந்த ரயில்கள்தான் முதன்மை போக்குவரத்தாக உள்ளது. டாக்ஸிகளை விட மிக மலிவானது, பேருந்துகளை விட நீண்ட தூரம் செல்லக்கூடியது. புறநகர் ரயில்கள்தான் மும்பையின் உயிர் நாடியாக உள்ளது. ஆனால் பல பெண்களுக்கு இது தினசரி போராட்டங்களை கொண்டுள்ளது. மேலும் எந்த கூடுதல் வசதிகளும் இல்லாமல் உள்ளது.
मुंबईचा प्रवास हा फक्त लोकलनेच मेजॉरिटी.
மும்பையில் பெரும்பாலான மக்கள் புறநகர் ரயில்களில் பயணிக்கிறார்கள். இத்தகைய தருணங்களில் முதல் அல்லது இரண்டாம் வகுப்பு பெட்டிகளில் 1 அல்லது 2 இருக்கைகளை கர்ப்பிணிகளுக்கு ஒதுக்குவது உபயோகமாக இருக்கும். அப்போது என்னால் அந்த இருக்கையை நியாயமாக கேட்க முடியும். இது என்னுடைய இருக்கை, எனக்கு உடல்நிலை சரியாக இல்லை, நான் உட்கார வேண்டும் அல்லது எனக்கு மயக்கம் வருகிறது என்று கூற முடியும்.
बसायचं आहे किंवा मला चक्कर येते.
ஒவ்வொரு புறநகர் ரயிலிலும் 4 பெட்டிகள் பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. மத்திய வழித்தடத்தில் காலை 7 மணி முதல் இரவு 11 மணி வரை கூடுதலாக பெண்களுக்கு 26 இருக்கைகள் ஒதுக்கப்பட்ட பெட்டிகளும் உள்ளன. 2 பெண்கள் சிறப்பு ரயில்களும் உள்ளன. ஆனால் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு செல்லும் ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு இது போதுமானதாக இருக்குமா?
आत्ता सध्या असा कुठलाही
தற்போது அத்தகைய திட்டம் எதுவும் இல்லை. எனினும் எதிர்காலத்தில் யோசனை வந்தால் அது நேர்மறையாக கருதப்படும். பயணிகளுக்கு இதன் மூலம் எந்த அளவிற்கு வசதிகள் ஏற்படுத்தி தர முடியுமோ அதை நாங்கள் செய்து கொடுப்போம். கர்ப்பிணி பெண்கள், மாற்றுத்திறனாளி பயணிகளுக்கான பெட்டிகளில் பயணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
प्रवास करण्याची अनुमती किंवा विनंती आपण करतो.
மாற்றுத்திறன் பயணிகளுக்கான பெட்டிகளில் ஏறுவது கடினம் என கூறும் காஜல் இந்த நிலை மாறும் என நம்புகிறார்.
7th month नंतर आपण तिकडे प्रवास करू शकतो.
மாற்றுத்திறனாளிகளுக்கான பெட்டிகளிலும் 7 மாத கர்ப்பத்திற்கு பிறகுதான் பயணிக்க முடியும். அங்கு பயணிப்பதும் பாதுகாப்பானது இல்லை. மற்ற பயணிகளும் ஏறுவதால் அந்த பெட்டிகளும் எப்போதுமே கூட்டமாக இருக்கும். அந்த பெட்டியில் புற்றுநோய் அல்லது மற்ற தீவிர நோய்கள் இருப்பவர்களும் பயணிக்கலாம். இதனால் கர்ப்பிணிகளுக்கு தொற்று ஏற்படக்கூடும்.
लेडीला होणं ह्याचे चान्सेस खूप जास्ती असतात.